ஐயா உண்டு.
ஐயா உண்டு.
அம்மா உன் பேருமா?
என் பேர் விக்னேஸ்வரி.
விக்னேஸ்வரி. எங்க இருந்து வர்றீங்க?
சுப்பிரமணியபுரத்துல இருந்து வரோம்.
சுப்பிரமணியபுரம். அது எது பக்கமா?
செங்கோட்டையில இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் போகணும்.
ஓ, செங்கோட்டை மிக அருகாமையில் உள்ளது சுப்பிரமணியபுரம்னா. எத்தனை வருஷமா பாப்பா வர்றீங்க?
நான் வந்து ஒரு 8 வருஷமா வரேன் எங்க அப்பா அம்மா கூட.
அப்பா அம்மா கூட 8 வருஷமா வர்றீங்க. சரிங்க. வந்ததுனால ஐயாவுடைய பவுசு என்ன உங்களுக்கு தெரியுமா?
ஃபர்ஸ்ட் வந்து நாங்க எதுக்காண்டி வந்தோம்னா, எங்க அப்பாவுக்கு வந்து ரொம்ப முடியாம இருந்துச்சு, ரொம்ப நோயா இருந்துச்சு. அதனால இங்க வந்து வந்தோம். ஐயா வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சு பண்ண சொன்னாங்க, எல்லாம் வீடு ஃபுல்லா பண்ண சொன்னாங்க. அதுல இருந்து வந்து எங்க அப்பாவுக்கு வந்து சரியாயிருச்சு. அதுல இருந்து எங்க அப்பா வந்து ஒரு முடிவு எடுத்தாங்க, இந்த ஐயா கோயிலுக்கு வந்து இனிமே எப்போதுமே போகணும், நம்மளால முடிஞ்ச உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து வந்து எனக்கும் நல்லா படிப்பை கொடுத்தாங்க. முதல்ல வந்து நான் வேற ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த ஸ்கூல்ல வந்து ஒழுங்கா படிக்க மாட்டேன். அதுக்கடுத்து வந்து இந்த ஐயா கோயிலுக்கு வந்து வந்தோடனே நான் வந்து நல்லா படிக்கேன்.
நல்லா படி.
5வது ரேங்க்குள்ள எடுத்துருவேன்.
அதாவது உங்க அப்பாவுக்கு முடியாம அங்க வந்தீங்க. இந்த ஐயா கொடுத்த ஒரு சில காணிக்கைகளை வச்சு எல்லாம் சரி பண்ணீங்க, சரியாயிருச்சு இல்லையா? அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு முழு மனசு இந்த ஐயாவை நம்பணும், இந்த ஐயா தான் நம்மளை நம்ம குடும்பத்தையே காப்பாத்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களுடைய முழு மனசு. இதுதானே உண்மைதானே எல்லாமே?
ஆமா, எல்லாமே உண்மைதான்.
சரி, நீங்க வந்த அப்புறம் உங்களுடைய படிப்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சரி, ஐயா 3 நேரம் சாப்பாடு பிரச்சனை இல்லாம ஐயா எல்லா பவுசும் தந்திருக்காரா?
எல்லா பவுசும் தந்திருக்காங்க ஐயா.
சரி, வேற எதுவும் ஐயா பத்தி நீங்க உங்க மனசுக்குள்ள ஒண்ணு இருக்கும் இல்லையா, அதை சொல்லுங்க.
நான் வந்து ஐயா வந்து ரொம்ப நம்புவேன். ஃபர்ஸ்ட் வந்து எப்படின்னா, நான் முருக பக்தரா தான் இருந்தேன் ஃபர்ஸ்ட் வந்து. அதுக்கடுத்து வந்து ஐயா வந்து எங்க அப்பா உடம்புல வந்து வருவாங்க. வீட்டுல வந்து ஐயா சாமி வந்து கும்பிட்டோம். நாங்க வந்து ஒரு போட்டோ ஃப்ரேம் வச்சு கும்பிட்டோம். அந்த ஐயா சாமி வந்து எனக்கு கண் மூலமா தெரியும், பாம்பா. நான் நிறைய தடவை கனவா கண்டிருக்கேன், பாம்பா கண்டிருக்கேன். நீ நல்லா படிக்கணும், ஐயா கோயிலுக்கு டெய்லி வரணும், ஒழுக்கமான பிள்ளையா இருக்கணும் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க ஐயா. நான் அதுல இருந்து நல்லா படிக்க ஆரம்பிப்பேன். அது இப்போ வந்து ஐயாவோட நாமத்தை போட்டுட்டு தான் வெளியே போவேன். அந்த அளவுக்கு வந்து எனக்கு நல்லா ஒரு சக்தியை கொடுத்துருக்காங்க ஐயா படிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும்.
அதாவது இந்த சின்ன பாப்பா பேசுறதை நீங்களே பார்த்திருப்பீங்க. ஒரு சிறு வயதுல மிகப்பெரிய ஒரு ஆன்மீக பக்தி உள்ள இருக்க ஐயா நாராயணர். அதாவது நீங்க ஐயா ஐயான்னு சொன்ன உடனே நீங்க நிறைய பேர் வேற மாதிரி நினைச்சிருக்கலாம். ஐயாங்கிறது வந்து அவர் ஒரு 10 அவதாரத்துல ஒரு கல்கி அவதாரம், 10வது அவதாரம் தான் இது. இதை மற்றபடி மனுஷனோ அப்படி இப்படி நீங்க யாருமே நீங்களா கற்பனை பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஐயாங்கிறது நம்ம மன நிறைவோட கும்பிடக்கூடிய ஒரு தெய்வம். இப்போ இந்த சின்ன பிள்ளைக்கு இவ்வளவு ஒரு ஆன்மீக பக்தியா இருந்திருக்காருன்னா உள்ள இருக்காங்க ஐயா நாராயணரு எந்த அளவுக்கு பவுசு கொடுத்திருப்பாரு, என்னென்ன பிரச்சனை எல்லாம் தீர்த்து கொடுத்திருப்பாருங்கிறத நீங்க நேரடியா பாத்திருக்கீங்க.
நான் வந்து ஒன்னே ஒன்று என்னைய மாதிரி நிறைய பிள்ளைங்க பாப்பீங்க.
சொல்லுங்க.
அவங்க வந்து ஐயாவை நம்பி இந்த கோயிலுக்கு வாங்க. ஞாயிற்றுக்கிழமை வரலாம், எப்போனாலும் வரலாம். ஐயா வந்து 3 நேரமும் அன்னதானம் வந்து போடுவாங்க. அது இந்த கோயில்ல ரொம்ப சிறப்பு. அதுக்கடுத்து ஐயா வந்து என்ன பிரச்சனைனாலும் வந்து காத்து கொடுப்பாங்க. அது இந்த கோயில்ல ரொம்ப வந்து சிறப்பு.
அதாவது இந்த கோயில்ல எந்த பிரச்சனைக்கு வந்தாலும் தீர்வு உண்டா?
உண்டு. எல்லாம்
தீர்வு உண்டு. எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும்.
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட எங்க அப்பா வந்து எங்க அக்காவை பத்தி கேட்டாங்க. எங்க அக்காவுக்கு வந்து கல்யாணம் முடியணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கடுத்து ஒரு 2 வாரத்துல எங்க அக்காவுக்கு வந்து அந்த மாப்பிள்ளை கிடைச்சிட்டாங்க. அது ரொம்ப சந்தோஷம்.
அதனால அதாவது இங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லா பவுசும் எல்லா பாக்கியமுமே ஐயா கொடுத்திருக்காரு, ஐயா நாராயணர் இல்லையா? அது உங்களுக்கு ஆழ்ந்த மனசோட தானே சொல்லியிருக்கீங்க.
ஆழ்ந்த மனசோட தான் சொல்லியிருக்கேன்.
சரி, வேற ஏதாவது தெரிவிக்க விரும்புறீங்களா?
ஆஹா, அவ்வளவுதான். ஐயா ஐயா இல்லைன்னா நானும் இல்லை.
ஐயா இல்லைன்னா யாருமே இல்லைங்கிற வார்த்தையை தான் இங்க வரக்கூடிய 10-300 பேர்ல அவ்வளவு பேருமே ஒரு உச்சரிக்கக்கூடிய ஒரே வார்த்தை என்னன்னா, இந்த ஐயா இல்லைன்னா நான் இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே முன் வைக்கிறாங்க. இந்த ஐயா நாராயணர் எங்க இருக்காருன்னா தென்காசி மாவட்டம் மிக அருகாமையில் உள்ள வேட்டைக்காரன் குளத்துலதான் இந்த ஐயா இருக்காங்க. வரக்கூடிய மக்கள் நீங்க வாங்க, உங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த ஐயா வந்து பாருங்க. அது மட்டும் இல்லாம இதான் முத்திரி கிணறு. ஐயா முத்திரி கிணறுங்கிறது இது மிகப்பெரிய ஒரு தத்துவம் வாய்ந்தது. இந்த முத்திரி கிணறுல இந்த பதத்தை எடுத்து தலையிலேயோ கை காலையோ கழுவுனா உங்களுடைய பாவ கிரகங்கள் எல்லாமே தீரும் என்று ஒரு மிகப்பெரிய ஐதீகம் சொல்றதை விட நடந்த உண்மை ஐயா உண்டு.